நீ மட்டும் போய் எப்படி ராஜபக்சே கை கொடுத்த? கை வெறுமனே கை கொடுத்த அவன் தான் எனக்கு வந்து கை கொடுத்தான், நான் கொடுக்கல.
அனைவருக்கும் வணக்கம். விழி தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளிங்கள். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஈழ விடுதலைக்காக குரல் கொடுத்த ஒப்பற்ற தியாகி அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் அவர்களின் இறந்த தியாகத்தை போற்றும் வகையிலும் நினைவு கூறும் வகையிலும் ஒரு கருத்தரங்கு விசிகத்தில் நடை திட்டமிட்டு நடைபெற்று இருந்தார்கள். அதில் ஒரு கருத்தரங்கு என்பது மக்கள் பிரச்சனை தீர்ப்பதற்கோ இல்லை ஆளும் அரசு விட கூட என்னென்ன திட்டங்கள் நமக்கு அநியாயங்கள் நடந்துக்கிறது என்பதை மக்களை தெரியப்படுத்துறதுக்கோ இது போன்ற பிரச்சனைகளை கலந்துரையாடுவதற்கு கருத்தரங்குகள் சரியாக இருக்கும். ஒரு தியாகம் செய்த செய்தவர்களுக்கு கருத்தரங்கு என்று சொல்லுகின்ற பட்டிமன்றம் கூட நடத்துகின்றது கேவலமான செயல்களை தான் இந்த சிறுத்தை விடுதலை சிறுத்தை கட்சிகள் செயல்படுத்தியிருக்கிறது. நினைவேந்தல் கூட்டம், அவர் தியாகத்தை போற்றுவோம், இப்படி தான் தலைப்பு வைத்திருக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் அவர் தியாகத்தை குரல் கொடுத்து செய்திருக்கிறார் என்பது அது தியாகத்தை போற்றும் தலைப்பு அருமையாக இருக்கும். கருத்தரங்கம் வச்சிருக்கிறது ஒரு கேவலமான பேர் வச்சிருக்கிறது. அதில் தன் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்திருக்கிறார். நான் அப்போயே இளமையில் சட்டங்களை படிக்கும்போது ஈரோடில் ஒரு திடலில் மாணவர்களை கூட்டி மாணவர் அமைப்பை கொடுத்து நான் போராட்டம் நடத்தினேன். அப்போ கொட்டா போட்டுருந்துச்சு. இதெல்லாம் சரிதான். அந்த காலத்தில் அந்த அந்த காலத்தில் உங்களுக்கு கூடிய சில பேச்சாற்றல்கள் இருந்தது, அதனுடைய துடிப்பு இருந்தது, அதை செய்தீர்கள், அதை வரவேற்கிறோம். அப்படிலாம் செய்தீர்கள் என்று சொல்கிறீர்கள். நான் எடுத்தது ஒரு ஐந்து பேர் அமைத்து என்னை இலங்கைக்கு வர அழைத்தார்கள். ஆனால் போக சரியான கால சூழ்நிலை முடியாது, போக முடியவில்லை. வேறு என்ன காரணம் இருந்து தெரியவில்லை என்று அதையும் தன்னுடைய ஆதங்கத்தையும் சுட்டி காட்டியிருக்கிறார். அது என்ன காரணம், மொழி அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் இருந்தது என்ன பண்ணாங்கன்னா, அவர் இறக்கும்போது ஈழத்தமிழ் குரலுக்காக தன்னை தீ குளித்து மாய்த்து கொண்டார். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, திருமாவளவன் அவர்கள் அவர் இறந்துக்கும் போது சில உயிர்களை எழுதி வைத்திருக்கிறார். என் உடலை உடனே எடுத்து விடாதீர்கள், உடலை வைத்துவிட்டு உங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற விடாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதை எழுதி வைத்து விட்டு, ஆனால் அது நிறைவேற்றப்படும் காரணம் என்னங்கிறது சொல்லியிருக்கிறார் திருமாவளவன் அவர்கள். ஏன் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் ஒரு இய ஒரு இயக்கத்தை சார்ந்தவரோ ஒரு அமைப்பை சார்ந்தவரோ ஒரு கட்சியை சார்ந்தவர் அல்ல. அப்படி இருந்திருந்தா என்றால் சொன்னால் அதில் உள்ள தலைவர்கள் முன்னெடுத்திருப்பார்கள் இருப்பார்கள். எதுவும் எடு எடுக்கலாதனால்தான் அதில் மேற்கொள்ள அந்த காலத்து சூழலில் எடுக்க முடியவில்லை. தற்போது விசிகே இல்லை நம்ம கட்சியை சார்ந்த ஒரு குறிப்பிட்டு எழுதியிருந்தார்கள் நம்ம தலைமையில் முன்னெடுத்திருக்கலாம், வேறொரு கட்சி தலைவரும் முன்னெடுத்திருக்கலாம். யார் பேரையும் முன்னெடுக்கவில்லை. இப்போது ஐயா நெடுமாறன் சொன்னால் யாரும் கேட்பார்களா? இப்போ நான் சொன்னால் நான் இனி யார் என்னுடைய பேச்சு கேட்டு இந்த ஒரு ஒன்றிணைந்து செய்வார்களா? அப்படி இல்லை. அதனால் தோல்விப்பட்டு சொல்கிறார்.
இந்த லட்சணத்தில் இப்படிலாம் பாடுபட்டு தியாகம் பண்ண சொல்லுறீங்க நீங்கள். அது உடனடியாக அந்த உடலை அடக்கம் ராயப்பேட்டை செல்வதற்கு வந்து வேறு வழி சென்றார்கள். தாஜ் வாலா டாக்ஸி வழி போனால் சொன்னால் தூரமாக இருக்கும். உடலை அடக்கம் செய்து முடிவை செய்து விட்டார்கள். பிரச்சனை கலவரம் வேண்டாம், நம்ம குறுக்கு வழியில் சென்று நம்ம ஒரு வழியாக இது அடக்கம் செய்யலாம் என்று எண்ணும்போது இதை வேறு திட்டமிட்டு கலைஞர் சொன்னதுனால தான் இவர் செய்கிறார் அப்படின்ற போன்ற பழியை போடுவார் அந்த நாடகத்தை சொல்லிக் கொடுக்குறார். சரிங்க, ஓகே. அந்த காலத்தில் நீங்கள் போராடினீங்க, எல்லாம் மதிக்கிறோம், பிரச்சனை கிடையாதுங்க. எடுத்த தலைவர் பிரபாகரன் போயிட்டு நான் உட்காந்தான் சாப்பிட்டேன், அதெல்லாம் எல்லாம் சொல்லியிருக்கீங்க, என்னை மதிச்சுட்டு இருக்கிறாரு, நான் போட்டோ எடுத்தால் புகைப்படம் இருக்கேன், எல்லாம் வெளியிட்டுறீங்க. இவ்வளோ தூரம் நம்பி செஞ்சு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டீர்களே. உங்களை இந்தளவுக்கு புரிந்து தலைவர் அவர்கள் இப்போது போன்ற திராவிட கட்சிகள் அடிமையாக நீங்கள் இருப்பீர்கள், மக்களை ஏமாற்றுவீர்கள், இப்படிலாம் தெரிந்திருந்தால் உங்களை அழைத்திருக்க மாட்டார். துரோக செயலை செய்து விட்டீர்கள். தலைவர்கள் தான் அங்கே ஒரு கருணா அவர்கள் தான் துரோகம் செய்து விட்டார் தலைவர்களுக்கு. அதே வேலை தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அது அறியாமல் செய்ததுக்கு மிகப்பெரிய தவறு செய்து விட்டார். இதில் மூணு நாள் நாங்கள் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் நீங்கள் ஏன் பேசலை? நீங்கள் ஏன் பேசலை? நீங்கள் தமிழ் தேசியம் இப்போ சொல்கிறார், தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் இப்போல்லாம் அல்லு சொல்லுக்கெல்லாம் வந்து விட்டார்கள். யார் சொல்கிறார்? நாம் தமிழ் தேசியம் சொல்கிறார். நீங்கள் தான் திராவிடத்துக்கு அடிமையாக போயிட்டு விட்டீர்கள். எந்த குரலுக்கும் குரல் கொடுப்பதில்லை, மக்கள் பிரச்சனை குரல் கொடுப்பதில்லை, அடிபணிந்து சுமூகமாக கொடுப்பீர்கள் சொல்கிறீர்கள். உங்களால் அந்த தான் சார்ந்த சமூகத்துக்கும் பயனும் இல்லை. வேங்க வயலில் பிரச்சனை பார்த்தாச்சு, கொடியை கட்ட முடியல, எந்த பிரச்சனைக்கும் குரல் கொடுக்க முடியல. ஒரு சீட்டுக்காக மட்டும் தான் இங்கே இருக்கிறீர்கள். நீங்கள் இப்போ யாருக்காக ஆட்சி செய்கிறீர்கள் என்று தெரிந்துவிட்டது. இந்த தவறுகள் தலைவர் தான் அன்று உணர்ந்திருக்க உணராமல் இருந்த உங்களுடைய பேச்சிலும் திறமையிலும் இவர் சரியானவராக இருப்ப நம்பி ஏமாந்தது தான் அவருடைய மிகப்பெரிய குற்ற செயலாக இருந்திருக்கும். இப்போது இருந்திருந்தால் வைகோ அவர்கள் வந்து என்ன பண்ண, வைகோ எல்லாமே இப்படி தான் போனீங்க. ஒவ்வொருலாம் சந்தித்து என்ன பண்ணீங்க? சந்தித்து என்ன பண்ணீங்க? கடைசியில் திராவிடத்தால் பல மக்களை கொண்டு குவித்த அந்த கூட்டத்தோடு சேர்ந்து கொண்டு குமாரத்தை கொண்டு கை கொடுத்து சங்கமித்துக்கு போயிட்டு ராஜபக்சேவை பல வச்சு கொண்டு சங்கமித்துட்டு நான் அவன் கைக்கு ராஜபக்சே கை நான் கொடுக்கல, அவன் தான் கை நீட்டினான்னு சொன்னீங்களே.
நீ மட்டும் போய் எப்படி ராஜபக்சே கை கொடுத்த, கை வெறுமனே கை கொடுத்த அவன் தான் எனக்கு வந்து கை கொடுத்தான், நான் கொடுக்கல.
வீடியோ ஆதாரம் வந்துட்டுருக்கு. இது நீங்கள் தான் கை நீட்டுறீங்க முன்னாடி போயிட்டு. ம் ராஜபக்சே சொன்னார் சொன்னீங்க. இவர் உங்கள் கருணாநிதி பிரபாகரனுடைய நெருங்கிய வேண்டப்பட்டவர், இவர் அங்கே இருந்தால் இப்போ இருந்திருப்பான்னு சொன்னீங்க. நீங்கள் தான் சொன்னீங்க. வீடியோ வந்து நீங்கள் ஏமாற்றலாம், வீடியோ ஒரு பேர் ஏமாற்றாது. நீங்கள் பேசி தமிழ் தேசியம் எங்கே கொண்டு திராவிடத்தில் போய் அடகு வைத்து விட்டீர்கள். ரெண்டாயிரத்தி ஒம்பது பிறகு தெரிந்தும் நீங்கள் திராவிடத்தை அடகு வைத்தீர்கள் என்று சொல்வதால் நீங்கள் வேல்முருகன் சொன்ன சொன்னால் அதுதான் மிகப்பெரிய குற்ற செயல். அது தெரிந்தும் நீங்கள் மிக பாவச்செயலை செய்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் தான் தமிழினத்தையோட விரோதிகள். நீங்கள் துரோகி கூட பக்கத்தில் ஒருத்தர் தெரிஞ்சவனாக இருப்பான், விரோதிகள் தமிழுக்கு சம்மந்தம்லாம் விரோதிகள் நீங்கள் தான்.
அந்த சந்திப்புக்கு இருக்கு அண்ணன் சீமான் அதுக்கு முன்னாடி பெரியார் மண்ணில் இருக்கலாம், இங்கெல்லாம் இருந்திருக்கலாம். ஆனால் பாடம் கற்றுக் கொடுத்த பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு அவருடைய அரசியலை தீர்க்கமாக தலைவருடைய வழியில் தமிழ் தேசியம் தமிழ் ஒன்றுபட வேண்டும் என்று சொல்லி எப்படி தீர்க்கமாக ஒரு அரசியல் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த சிங்கத்தை தவறிவிட்டீர்கள். ஒரு ஆதங்கம் கொள்வீர்கள், பொறாமை கொள்ளிவிடுவீர்கள். எப்படி நான் பேசிய மேடையில் சீமான் கீழே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார், நான் கொடுத்த வாய்ப்பு கொடுத்தேன், இப்போ வளர்ந்து விட்டார் என்பது பொச்சரிச்சல் பொறாமை மட்டும்தான் உங்களுக்கு தான் இருக்கிறது. அன்று சொன்னீர்கள், உங்கள் தமிழுக்காக நானும் ராமதாசும் ஒரு இயக்கத்தை அமைத்து முன்னெடுத்தோம். ஏதோ ஒரு சூழ கால சுற்றுநிலையில் ராமதாஸ் பிரிந்து விட்டார்கள். என்னிடம் உள்ள தமிழ் தேசிய பெருமிக்கத்தவர்கள் எல்லாம் ராமதாஸ் சென்று விட்டார்கள், என்னை நம்பவில்லை சொன்னீர்கள். உங்களை எப்படி நம்புவார்கள்? நம்பியிருந்தால் இன்று பெரும் மிகப்பெரிய உங்கள் மக்களை அடிமையாக வைத்திருப்பீர்கள். அரசு அந்த அரசியலை பயன்படுத்தி சரியாக தான் விலகி போயிருக்கிறார்கள் என்பதை நம்ம காலம் உணர்த்துகிறது. இன்னொன்று சொல்லிர்கள், என்னையா நம்ப மாட்டுறாங்க, போய் என்னை போய் தலைவராக ஏற்றுக்க மாட்டார்கள். இப்போ நாங்கள் முன்னெடுக்க முன்னெடுக்க சொன்னால் கூட என்னை பேச்சு யாரும் கேட்பா? அறிவு இல்லையா, ஆற்றல் இல்லையா, படிக்கலையா, எல்லாம் இருக்கிறது, ஏன் நம்பவில்லை என்று இப்போ புரியுது உங்களுக்கு? எல்லா என்ன புரிஞ்சணும், நீங்கள் சரியாக தான் இருந்து அன்று பாடம் கொடுத்துருக்கிறார்கள் என்பதை நீங்கள் ஒரு முறை உணர வேண்டும். தொடர்ச்சி இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்பதாக தலைவர்களை பற்றி நீங்கள் தலைவர் வந்து பதினாலு பேரை கொன்றுட்டார் தன் காதலிக்காக அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஒரு அவப்பெயரை குற்றச்சாட்டை சுமத்திருக்கீங்க. ஒரு தமிழ் தேச அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் பிரபாகரனை மீது ஒரு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தும் விதமாக அந்த ஒரு செயலை செய்யணும்னு சொன்னால் நீங்கள் மிகப்பெரிய அருவருப்பான ஒரு செயல்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதை உலகத் தமிழர்கள் கண்டனம் தெரிவித்து விட்டிருக்கிறார்கள். இது உண்மை மன்னிப்பு கேட்க வேண்டும், திரும்ப பெற வேண்டும், உலக தமிழ் கண்டனம் இருக்கிறது. உங்கள் நிலைப்பாடு என்ன இருக்கிறது சொல்லுங்கள், என்ன நிலைப்பாடு இருக்கிறது? இப்போ உங்கள் உங்கள் தலைவரை கேள்வி கேட்டால் உடனே நான் உங்கள் விஷயத்தை நம்ம என்ன பண்ணுறாங்க, இடும்பாவனம் கார்த்தி நீங்கள் வந்தால் நான் கொலை வீசுவோம், குண்டு வீசுவோம், கொலை பண்ணுவோம் பதிவு போடுகிறார்கள். உங்கள் லட்சணம் இதுதான், உங்கள் சர்ச் தொண்டார்கள் இருந்து தான் அவர் ரவுடிகளையும் மராஜ கும்பல்களை உருவாக்கி வருகிறார்கள். மிக சீர்கெட்டு விடணும். அதனால தான் உங்களை அப்போவே வளர விடாமல் விட்டுருக்கிறார்கள். உங்களை ஆதரவு கொடுத்து வளர்த்து அதிகாரத்தில் இருந்தால் இன்னும் என்ன செய்வீங்க? ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அதிகாரத்தில் இருக்கும் போதே ஒரு பெரிய செயல் தீவு தில்லுமுள்ளு செய்வீர்கள். ஆட்சி அதிகாரத்தில் இருந்த நீங்கள் என்ன பண்ணுவீர்கள் என்று என்று மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். மற்ற மாநிலங்களெல்லாம் எப்படி சமாஜ் கட்சி தலைவர் அவங்க எப்படி முதலமைச்சர் ஆனாங்க? மக்கள் நம்புகிறாங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறாங்க. இங்கே தான் இருக்க மாட்டீங்க, துரோக செயலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ம் பாதகத்தை கொட்டி இருக்கிறீர்கள். கட்சியை நீங்கள் ஒழுங்காக ஒட்டுப்படுத்தலை, பொறாமை பட்சம் வளர்ந்து விட்டது உங்களுக்கு. சீமான் கட்சி வளர்ந்து விட்டது. சீமானோட போய் நம்ம போய் ஒரு சீட்டு என்று கேட்கணுமா அப்படின்ற எண்ணம் வருகிறது. நீங்கள் தமிழாக இருப்பின் தமிழ் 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 மக்களுக்காக வேலை செய்யணும், நீங்கள் ஒன்றுபட்டு வர வேண்டும். நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, பிஜேபி கூலி சொல்லி கொண்டு ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைப்பு முயற்சி கொள்ளுதான் எல்லாம் நீங்கள் திமுக அடிவருடியாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ பெரிய தமிழ் தேசிய எழுச்சி மாநாடுன்னு ஒரு போட திட்டம் போட்டுருக்கீங்க சொன்னீங்க. தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு போடுறது உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது?
அந்த காலகட்டத்தில் நீங்கள் போராட்டம் எடுத்து சொல்லிக்கலாம். அது தொடர்ந்து முன்னெடுத்திருந்தால் உங்களை மதிப்பு மதிப்பிருப்பீர்கள் நம்பலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகும் திராவிடத்தில் அடகு வைத்து விட்டு இப்போ தமிழ் தேசிய கட்சி மாநாடு போட்டு எதுக்கு மடைமாற்ற? நானும் வேலுமுருகன் போன வருடம் வந்து தமிழ் தமிழ் தேசியம் வித்த காமிச்சு கொண்டிருந்தார். அவருடைய செல்ஃப் ஈடுபடலை. நாங்களும் தமிழ் தேசியம் போடுறோம்னு சொல்லிட்டு நாங்களும் இருக்கோங்கிறத காட்டி கொடுக்கறதுக்காக ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீர்கள். சீமான் நான் வந்து கட்சி தொடங்கி இது வரைக்கும் சென்னை இத்தனை நாடுகள் வரைக்கும் தமிழ் தேசியத்தில் உறுதியாக இருக்கிறார். ஆயிரம் விமர்சனம் வந்தாலும் அவருடைய கொள்கை நிலைப்பாடு சரியாக இருக்கிறார். சூட்டுக்கு நீட்டுக்கு போக போகக்கூடாது, நம்மளை நம்பி நம்முடைய கொள்கை ஏற்று வருபவர்கள் தான் ஆட்சி கூட்டணின்னு சொல்லியிருக்கிறார். அவர்களை நம்பி நம்ம பற்ற கட்சியில் கூட அணை சேர்த்து கொண்டால் அவர்களுடைய அதே துரோக துரோக செயலையும் ஊழல்களும் செய்வார்கள் அப்படின்னு ஒரு மக்களுடைய செயல்படும் மக்கள் கூட்டணி செயல்பட்டு இருக்கிறார். இவர்கள் இருந்து அவதூறு பிஜேபி அரசு இதை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். பிராமண கடப்பாறைன்னு சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். பிராமணராக இருந்தால் பாரதியாரோட தமிழ் தமிழ் சொல்லாற்று கடமையுடைய பங்குகளை தான் அவர் போற்றுகிறார். அவர் மதிக்க வேண்டும். அவரை மாறி பிராமணர் வந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் அவரை போற்றுகிறார். உடனே அதை உடனே பிராமணருக்கு ஆதரவாக பேசுகிறார் என்று ஒரு இழிச்சலான செயலை திமுக செய்தது போல திருமாவளவன் செய்கிறார்கள் என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த காணொலி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.